அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் 2024. மகர ராசி காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி உங்கள் ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்காரு, கும்பராசியில் இருக்காங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு ரிஷபராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் கடக ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்காங்க. 9ஆம் இடமான பாக்கிஸ்தானத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி உங்க ராசிநாதர் 2ஆம் இடத்துல இருக்காருங்க. கவலையப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனியில கடைசி பகுதியில் இருக்கீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. 2020, 21, 22 உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சில விஷயங்கள், சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வருஷமெல்லாம் கம்ப்ளீட்டா ஏழரை சனியிலேருந்து முழுமையாக வெளியே வந்துருவாங்க மகர ராசி நேயர்கள். ஏன்னா 3 நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க. மகர ராசி உத்திராடம், அவிட்டம், திருவோணம். உத்திராடம், அவிட்டம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க. நல்லா இருக்க போறீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுதுன்னு அர்த்தம். எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாச்சு, எல்லா நெகட்டிவான விஷயங்களும் அனுபவிச்சிட்டீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராசிநாதன் 2ஆம் இடத்துல வக்ர நிலையில் இருக்காரு. கொஞ்சம் ஸ்பீடாக செயல்படுவீங்க. ஏன்னா மகர ராசினாலே கொஞ்சம் வேகமாக செயல்படுற ராசி மகரம். ஏன்னா சர ராசி, தொழிலுக்கு உண்டான ராசி மகர ராசி. ஒரு வேலை கொடுத்து ஒரு தொழில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. உழைப்புக்கு சொந்தக்காரங்க தான் மகர ராசி நேயர்கள். எவ்வளோ கடுமையாக உழைச்சிங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, நிறைய பேர் உங்களை ஏமாத்துனாங்க, நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் சந்திச்சிங்க, கையில் பணம் இல்லாமல் கடன் தொல்லையில் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கிறனால இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. 5ஆம் இடத்துல குரு இருக்கார். அதுதாங்க உங்களுக்கு பக்க பலமே. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்க மகர ராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கே வரப்போறார். இது ஒரு அற்புதமான அமைப்புங்க உங்களுக்கு. எவ்வளோ எவ்வளோ போராடினீங்க, ஆனால் தோத்து தான் போனீங்க, ஜெயிக்க முடியல உங்களால். இந்த மாதம் வளர்ச்சிக்கு உண்டான மாதம். இந்த மாதம் சமாளிப்பீங்க, கவலையப்படாதீங்க. ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறது தப்பு தான், ஆனால் இருந்தாலும் குரு பார்வை ராசிக்கு இருக்கு. சரிங்களா? நல்ல மாதம் இந்த மாதம். 6ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய் 6ல் இருக்கிற நல்ல ஒரு அமைப்பு தான். எதிரி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. எதிரியை தொல்லை உங்களுக்கு அப்படி இப்படி சுற்றி இருக்கவங்களே உங்களுக்கு வளர விடாம தடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் எதிரி இல்லாத மாதம், எதிரி உங்களை விட்டு விலகி போகக்கூடிய மாதம் தான் இந்த மாதம்.
கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அதுலேருந்து கூட வெளியே வந்துடுவீங்க. நல்லா இருக்குங்க. ஆறுல செவ்வாய் இருக்கிற நல்ல ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி கடன் அதிகமாக வச்சுருந்தவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைப்பீங்க. அதுக்கு வந்து ஏதோ சொல்யூஷன் கிடைக்கும், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? யார் மூலமாக உதவி கிடைக்கலாம், அடுத்தவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். இல்லை சொந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் சொந்த தொழில் மூலமாக லாபங்கள் கிடைச்சி இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகிறதுக்கு அதிகமாக சான்ஸ் அதிகமாக இருக்குது. வாய்ப்பு உருவாகும், நல்ல வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? நல்லா இருக்கும். இந்த குறை சொல்கிற மாதிரி பெருசாக ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. பாருங்க, புதனும் 8ஆம் இடத்துல இருக்கார். புதன் 8ஆம் இடத்துல இருந்து அவர் 9ஆம் இடத்துக்கு இந்த மாதம் கடைசியே வந்துடுவார். உங்களுக்கு யோகாதிபதி புதன் அவரும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைச்சிரும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் பாருங்க, குடும்பத்தில் நிம்மதியே கிடையாது, மன உளைச்சல் இருக்கீங்க, குடும்பத்தில் ஒரு போராட்டமாகவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மாதம், சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா 2ல சனி இருக்கக்கூடாது. வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறது, பேச வேண்டிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குறுதி கொடுத்து வாக்கு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். ஏன்னா குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் 10ஆம் அதிபதி சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கே வர்றாரு இந்த மாதம் 18ஆம் தேதி. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்க, அதே மாதிரி கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, அழகு சம்மந்தப்பட்டது, கலை சம்மந்தப்பட்டது இந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் அருமையாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய மாற்றங்கள் நடக்கும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், டெவலப் ஆக போறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. சூரியன் உங்களுக்கு பாகிஸ்தானத்துக்கு வரனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு உங்களுக்கு. சரிங்களா? அதனால ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்க இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? சூரியனுக்கு வந்து எந்த ஒரு பாவகிரக தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். சூரியன் இந்த மாதம் 16ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வந்துருவார். குருவோட பார்வையில் இருப்பார். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் மகர ராசி நேயர்களுக்கு. நல்லா இருக்கும். தந்தை மூலமா உதவி கிடைக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். அதெல்லாமே இந்த மாதம் ஒரு ரூட்டு கிளியர் ஆக போகுது உங்களுக்கு. சரிங்களா? தந்தை மூலமாக நல்லது நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வீடு வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, ஏன்னா 4 6 கனெக்ட் ஆகுது. இப்போ வீடு வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, வாகனம் மாற்றலாமான்னு கேட்குறீங்க, தாராளமாக இந்த மாதம் மாற்றலாம். நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல மாதம்ங்க இந்த மாதம். செப்டம்பர் மாதம் ஒரு அருமையான மாதம். ராசி குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு சேஃப்டி. என்னதான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கனாலும் அதை வந்து சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, 2020, 21, 22 எவ்வளோ போராடினீங்களே, எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்கலை, மன உளைச்சல் தான் உங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த மாதம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆவீங்க. ஏற்கனவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கீங்க. மகர ராசி நேயர்களுக்கு 2023 எப்போ ஆரம்பிச்சதோ அதுலேருந்து ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல தான்.
ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது. இந்த மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டர்னே சொல்லலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். தொழிலில் முன்னேற்றம் 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள். ஆரம்ப பகுதி ஓரளவுக்கு அப்படியே நீட்டாக போயிடும், ஸ்மூத்தாக போயிடும். 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா சூரியனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி இதெல்லாம் நடக்கிறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இடமாற்றம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் இருந்த அந்த குடும்பத்தில் இருந்த அந்த டிப்ரெஷன், இந்த ப்ரெஷரெல்லாம் இருந்திருக்கு பார்த்தீங்களா, ஒரே மன உளைச்சல் இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் இந்த மாதம். சீனியர் சிட்டிசனுக்கு நல்லா இருக்கும். சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதுவும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். ராசி குரு பார்க்கறது, 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. நல்லபடியாக பயன்படுத்திங்க. எல்லா மகர ராசி நேயர்களுக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றங்கள் பார்க்க போறீங்க, நல்லது நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன். சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலனுங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரனுங்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது, இதெல்லாமே சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். லக்னங்கிறது உயிர், ஆன்மா. நீங்கள் என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னாலும் நடக்கும், அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நீங்கள் நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக 100% சொல்ல முடியும். கோச்சார பலன் 15லேருந்து 20% தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் 80லேருந்து 85% பேசும். ஏன்னா 12 ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் வரும். அந்த 3 நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். நான் சொன்னது பொது பலன், இது எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. ஒரு சில பேருக்கு பொருந்தும் கரெக்டாக, நான் சொன்னது அப்படியே நடக்கும். ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன், அதை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர். சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லது அனுபவிக்க போகிறாங்களா கெட்டது அனுபவிக்க போகிறாங்களா, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.